வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு நாலு சுவத்துக்குள்ளேநடக்குதய்யா‌நாடகம். இது ஒரு சிறுகதை. எழுதியவர் சரசா சூரி அவர்கள். கதைக்கு போலாமா? சவிதா, மேலே என்ன சத்தம்? உலக்கையால் யாரோ இடிக்கிற மாதிரி. இந்த காலத்தில் யாராவது உலக்கையில் அரிசி குத்துவாங்களா? தலைவலி மண்டையை பொளக்குது. ஐயோ அப்பா அப்பா, மேலே என்னோட ஃப்ரெண்டு நிமிஷா வீடுன்னு தெரியாதா? அவள் ஆன்லைனில் டான்ஸ் கற்றுக்கிறாப்பா. ஒரு நாள் பூராவுமா, காலையில் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அவள் சொல்லித்தராளே, இப்போ அவளுக்கு ஏக டிமாண்ட் தெரியுமா? 20 ஸ்டூடெண்ட்ஸ், பணம் கூரையை பிச்சுட்டு கொட்டுது. இங்கே நம்ம கூரை பிஞ்சிடும் போலையே. நல்லா வந்தது லாக்டவுன். ஒரு வழியாய் 1 மணிக்கு சத்தம் நின்றது. அம்மாடி, இனிமே கொஞ்ச நேரம் நிம்மதியாக தூங்கலாம். 10 நிமிஷம் கூட போயிருக்காது. டொயிங் டொயிங் என்று ஸ்ருதி பெட்டி. இது என்ன சத்தம் சவி? என்னப்பா, நிமிஷாவோட அம்மா மதுரை மாமி தான் நல்லா பாடுவாங்களேப்பா, கிளாஸ் எடுப்பாங்களே. மறந்துட்டீங்களா? அவங்களும் ஆன்லைனில் பாட்டு சொல்லித்தராங்க, 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும். சரியா போச்சு, இனிமே என் தூக்கம் அம்பேல். ஆனால் உண்மையாகவே மதுரம் மாமிக்கு குரலும் மதுரம்தான். ரேவதி ராகத்தில் சம்போ சிவசம்போ என்று குயில் குரலில் பாட்டு சத்தம் கேட்டுக்கொண்டே கொஞ்சம் கண் அசந்து விட்டேன் போலிருக்கு. திடீரென்று காக்கா கத்துவது போல சத்தம். சவி சவி, வீட்டுக்குள்ள காக்கா வந்துருச்சு போல இருக்குமா பாரு. அப்பா, ஆனாலும் உனக்கு கொழுப்பு அதிகம்தான். அம்மா தான் பாடுறாங்க. மாமி கிட்ட ஆன்லைனில் கற்றுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நல்ல கூத்து தான். மாமி 5 கட்டையில் பாடுவாங்க. அம்மாவுக்கு 4 ஏணி வச்சாலும் 2 கட்டைக்கு மேலே ஏற முடியாதே. ஒய் this கொலவெறி கொலவெறிடி. பாவம்ப்பா, விட்டுடுங்க. அவங்களுக்கும் உள்ளேயே இருந்து போர் அடிக்குதுப்பா. ஏங்க, இப்போ என் பாட்டை கேட்டீங்களா? என் பாட்டே பெரிய பாட்டாக இருக்கு, இதில் உன் பாட்டு வேறையா? என்ன முணுமுணுக்கிறீங்க? நீ தான் தினமும் பாடுறியே, கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். ஆமாம், உன்னை ஒன்று கேட்கணும்னு இருந்தேன். மாமி 5 கட்டையில் பாடுறவங்க, நீ எம்பி எம்பி குதிச்சாலும் 2 கட்டைக்கு மேலே போகாது. ஒன்று மாமி இறங்கி வரணும், இல்லைன்னா நீ மேலே ஏறணும். எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க? உங்களுக்கெல்லாம் தான் என் அருமை தெரியல. மாமி என்ன சொல்கிறாங்க தெரியுமா? பட்டம்மா மாதிரியே பாடுறேனா, இந்த குரல் ரொம்ப அபூர்வமா. எந்த பட்டம்மா? நம்ம வீட்டுக்கு பூ கொண்டு வருவாளே அவளா? பாவம், பூ பூன்னு கத்தியே அவ குரல் கட்டையா போயிருக்கும். இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. எதுக்கோ தெரியுமா கற்பூர வாசனைன்னு சொல்லுவாங்களே, டிகே பட்டமாங்க.
ஏ கழுதைன்னு சொல்ல, நான் ஒன்றும் கோச்சுக்க மாட்டேன். அப்பா, நீங்கள் அம்மாவை காக்கா, நீங்கள் அம்மா பதிலுக்கு உங்களை கழுதைன்னு சொல்கிறாங்க போல. இருக்கட்டுமே, ரெண்டுக்கும் பாட்டு சுத்தமாக வராது, நான் ஒத்துக்க தயார். ஆமாம், கமல் என்ன பண்ணிட்டுருக்கான்? கமல், என்னடா மேலே ஏறி நோண்டின்னு இருக்க? அப்பா, அம்மா, என்னோட கிட்டாரை யாராவது பார்த்தீங்களா? ஏண்டா கிட்டார் கிட்டார்னு பிடுங்கி எடுத்து வாங்கினது தான் மிச்சம். 4 கிளாஸ் போயிருப்பியா? அப்படியே மூளையில் எத்தனை வருஷமாக தூங்கிட்டு இருந்தது. அம்மா பழைய பேப்பர்காரன்கிட்ட தூக்கி போட்ட மாதிரி ஞாபகம். ஓ நோ அம்மா, பெரிதாக கத்தினான். என்ன நடக்குது இந்த வீட்டில்? யார் என்னை கேட்காம என் கிட்டாரை தொட்டது? கல்யாணி பிரத்யட்சமானாள். அடே கமல், அப்பா பேச்ச போய் சீரியஸாக எடுத்துக்கிட்டு மேலே தான் எங்கேயோ எடுத்து வச்ச, நல்லா தேடிப்பாரு. ஆஹா, தேடினேன் வந்தது. ஒரு வழியாக கிட்டாரை கண்டுபிடித்து தூசி தட்ட ஆரம்பித்தான். நல்ல வேளை ஒரு ஸ்ட்ரிங் தான் போயிருக்கு, எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரிங்கும் இருக்கு. கிட்டார் தந்தையை மாற்ற ஆரம்பித்தான். ஆமா, இப்போ எதுக்கு கிட்டார்? நீயும் ஆன்லைனில் கற்றுக்க போறியா? கிட்டாரை அப்படியே வைத்துவிட்டு ஓடி வந்து என்னை கட்டி கொண்டான். டேடினா டேடி தான். You are right. எப்படி கண்டுபிடிச்சிங்க டேடி? பெரிய கம்பசூத்திரம். ஒன்று கற்றுக் கொடுக்கணும், இல்லைன்னா கற்றுக்கணும். உனக்கு இருக்கிற ஞானத்துக்கு கற்றுக் கொடுக்கவா முடியும்? அப்பா ப்ளீஸ் ஸ்டாப். என்னோட அருமை இன்னும் 2 வருஷத்துல தான் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் லாரன்ஸும் அசீஸும் எனக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒரு பேண்ட் இந்தியாவிலேயே இருந்ததில்லைன்னு சொல்லும்போது தெரியும். அது என்னவோ ரொம்ப கரெக்ட். இப்போது எங்கள் வீட்டிலிருந்து காக்கா கழுதையுடன் பூனையின் குரலும் உங்களுக்கு கேட்டிருக்குமே. என்னுடைய பெரிய பையன் ஈஸ்வர், மருமகள் சுனிதா கதையே வேற. 2 பேருக்கும் எம்என்சியில் பெரிய வேலை. ஈஸ்வரன் முகத்தை எப்போதாவது தான் தரிசிக்க முடியும். ஏதோ ஒரு விமானத்தில் பறந்தபடி இருப்பான். இப்போ வேற வழி இல்லையே. அவனும் சுனிதாவும் காலை 8 மணிக்கு அரைக்கதவை சாத்தினால் 1 மணிக்கு தான் கதவு திறக்கும், காட்சி கிடைக்கும். ஈஸ்வருக்கு இப்பவும் விமானத்தில் பறப்பது போல நினைப்பு. அதனால் ரூமில் ஒரு பெல், கிச்சனுக்கு கனெக்ஷன். சத்தம் கேட்டதும் தான் தாமதம். ஏர் ஹோஸ்டஸ் தோத்தாள். கையில் ஜூஸோ காப்பியோ பழங்களோ எடுத்துக்கொண்டு ஓடி ஓடி சேவை செய்வாள் அம்மாக்காரி. சுனிதா பாவம், கருமமே கண்ணாய் தான் உண்டு தன் வேலை உண்டு டைப். பேத்தி பூஜாவை சுத்தமாய் எங்கள் பொறுப்பில் விட்டுவிட்டாள். சரியாக 8 மணிக்கு பூஜா என் மடியில் வந்து உட்காருவாள். 5 வயது தங்க கட்டி. தாத்தா, இன்னும் 5 மினிட்ஸ் தான் இருக்கு. எங்கள் டீச்சர் நிறைய ஒர்க்கு கொடுத்துருக்காங்க தாத்தா. இப்போ கிளாஸ் ஆரம்பிச்சிரும். இன்னைக்கு சிலபல்ஸு.
பூஜா குட்டிக்கு தனியாக ஒரு ஐபேட், அவளுக்கும் ஆன்லைன் கிளாஸ். தாத்தா, பட்டர்ஃப்ளை எத்தனை சிலபிள்? சிலபஸா? ஐயோ தாத்தா, சிலபல் சிலபல் தாத்தா. நாங்கள் படிக்கும்போது இதெல்லாம் இல்லையேடா தங்கம். தாத்தா, நீங்கள் மாண்டிசோரி படிக்கவே இல்லையா? இல்லையேடா கண்ணு, அப்பெல்லாம் நேராக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான். பாவம் தாத்தா நீங்கள், நான் உங்களுக்கு சொல்லித்தர ரொம்ப ஈஸி தான். தாத்தா, இப்போ உங்கள் தாடையில் கை வச்சுக்கோங்க, இப்படி. கரெக்ட். இப்போ கவு சொல்லுங்க. ஜா அசைதா? ஆமாண்டா செல்லம். எத்தனை வாட்டி அசையுது? ஒரு தடவை. Very good. அப்படின்னா கவுக்கு ஒரு சிலபல். ஓகே. இப்போ அடரபிள் சொல்லுங்க, எவ்வளவு சிலபல்? எனக்கு சும்மாவே தாடை ஆடும், தப்பாக சொன்னால் பேத்தி சிரிப்பாளே. நன்றாக தாடையை கெட்டியாக பிடித்துக்கொண்டு 4 என்றேன். தாத்தா, you are genius. அப்படியே அழுத்தி கன்னத்தில் முத்தமிட்டாள். இதற்கு இணையான சொர்க்கம் உண்டா? சும்மாவா சொன்னான் பாரதி? கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளம்தான் கல்வெறி கொள்ளுதடி. லாக்டவுனில் என்னை தேடி வந்த சொர்க்கம் இது. எங்க மிஸ் எவ்வளோ அழகாக சொல்லி தருவாங்க தெரியுமா? அதற்குள் ட்ரிங் என்று மணி அடித்தது. பூஜா ஷுஷு என்று வாயில் விரலை வைத்து சைகை காண்பித்தாள். என்னோட மிஸ்ஸு வந்துட்டாங்க. எனக்கு ஒரு பக்கம் அவளை பார்த்து பெருமையாய் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வருத்தமாய் இருந்தது. இந்த சின்ன வயதில் பட்டாம்பூச்சி போல பறக்க வேண்டியவள் நாலு சுவத்துக்குள் அடைபட வேண்டியிருக்கிறதே. இப்பவெல்லாம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிடுவதே ஒரு சுகம். லாக்டவுனால் நடக்கும் ஒன்றிரண்டு நல்ல விஷயங்களில் இதுவும் ஒன்று. சவிதா, உனக்கு ஆன்லைனில் ஒன்றும் கிடையாதா? சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுப்பது என்பது இதுதான் போலிருக்கு. ஆக்சுவலி எனக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குப்பா, எதை சூஸ் பண்ணுறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்குது. ஒரு குக்கரி கிளாஸ் எடுக்க சொல்லி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நச்சுறாங்க. ஏண்டா கேட்டோம் என்று ஆகிவிட்டது. ஏன் சவி, உனக்கு புடலங்காய்க்கும் பீர்க்கங்காய்க்குமே வித்தியாசம் தெரியாதே, நீ சொல்லி கொடுத்து யார் சாப்பிட்றது? அப்பா, ஆன்லைன் கிளாஸில் அதுதான் அட்வான்டேஜ். அவங்களே சமைச்சிட்டு ஆஹா பேஷ் பேஷ் ரொம்ப நன்னா இருக்கேன்னு சொல்லிட்டா தீர்ந்தது. யார் டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறாங்க?
பஞ்ச் டயலாக் சொல்லுவதில் ரஜினியை மிஞ்சி விடுவான் கமல். சிரிப்பும் கூத்துமாய் இப்படியே இருக்கக்கூடாதா? இதுக்கு லாக்டவுன் தான் வரணுமா? லைட்டை அணைத்துவிட்டு அவரவர் படுக்க கிளம்பினார்கள். சுனிதாவும் ஈஸ்வரும் படுக்க குறைந்தது இன்னும் 2 மணி நேரமாவது ஆகும். நானும் படுக்க கிளம்பினேன். என்னுடைய அம்மாவின் அறையிலிருந்து ஒரே சிரிப்பு சத்தம். இன்னுமா தூங்கல? அம்மா என்ன தூங்காம என்ன பண்ற? டேய் நீலு வாடா, பக்கத்துல வந்து உட்காரு, இங்க பாரு கூத்த. அம்மாவுக்கு தனியாக ஸ்மார்ட் போன் வாங்கி கொடுத்தது இப்படி பிரயோஜனப்படும் என்று யார் கண்டார்கள்? ஸ்கைப்பில் விதவிதமான பொக்கை வாய்ப்பாட்டிகள். பாரு நீலு, ராத்திரி தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு இருப்பேனே, இப்போ அந்த கவலை விட்டுது. ஹாய் ஜானு, என்ன உன் பிள்ளையா? நீலு, இவங்க தான் எங்கள் மிட்நைட் மசாலா குரூப் மெம்பர்ஸ். இது சீதா, பார்வதி, கனகா, மீனாட்சி. ஜூமிலிருந்து ஒரு குரல். என்ன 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 சொன்ன? காதுல விழலையே, சிக்னல் கட்டா, இன்னும் சத்தமா பேச. அம்மா உன் ஹேரிங் ஏட முதல்ல எடுத்து மாட்டு. ஆமாண்டா மறந்துட்டேன். ஆ இப்ப சொல்லு. ஜானு நல்லா வேணும், நான் பல்ல கழட்டிட்டேன்னு கேலி பண்ணினியே. ஒரே சிரிப்பு. மனசு நிறைந்திருந்தது. படுக்கையில் என்னுடைய மனசாட்சி என்னை கூப்பிட்டது. டேய் நீலு, நீ என்ன பெரிய பிஸ்தான்னு நினைப்பா? எல்லாரையும் கலாய்க்கிறியே, உன்னால ஒரு ஆன்லைன் கிளாஸும் பண்ண முடியலையே. அட்லீஸ்ட் ஏதாவது கற்றுக்கலாம் இல்லை? அவங்களாவது உருப்படியாக ஏதோ பண்ணுறாங்க. கரெக்ட் தான், நான் மட்டும்தான் வேலை வெட்டி இல்லாமல் எல்லாரையும் கிண்டல் பண்ணிக்கிட்டு ஏதாவது செய்யணுமே. மகாலிங்கம் தான் இதிலெல்லாம் கெட்டிக்காரன். அவனை கூப்பிட்டு ஐடியா கேட்டால் என்ன? பாவம், இப்போ ரொம்ப லேட், தூங்கி இருப்பான். காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக அவனை கூப்பிட்டே ஆகணும். அதுக்குள்ள உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்க ப்ளீஸ். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையாக இருந்ததில்ல இந்த கதை. கொஞ்சம் நகைச்சுவை உணர்வோடு எப்பவும் போல் ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க எழுத்தாளர் சரசா சூரி அவர்கள். உண்மையிலேயே சொல்லப்போனால் அந்த நாட்கள் திரும்ப அந்த நாட்களை நினச்சா ரொம்ப மனசு கலங்கினாலும் எத்தனையோ நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு. அந்த கொரோனா பீரியடில், லாக்டவுன் பீரியடில் கஷ்டங்கள் எத்தனை கத்தனை வந்ததோ அதே சமயத்தில் நல்லதும் நிறையா நடந்திருக்கு. இந்த மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ் நிறைய பேர் அப்போ தான் ஸ்லோகம்னா என்னன்னே தெரிஞ்சு கற்றுக்க ஆரம்பித்தா. அது வரைக்கும் ஸ்லோகம் கற்றுக்க தெரியாமல் இருந்தவா அப்போ தான் எல்லா கிளாஸும் சேர்ந்து கற்றுக்க ஆரம்பித்தா. இந்த மாதிரி யூடியூப்லாம் நிறைய பேர் சொல்லப்போனால் நானும் அந்த டைமில் தான் இந்த கதை சொல்கிறதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணினேன். ஆன்மீகம் ஃபஸ்ட்டு ஆன்மீக கதைகள் ஆரம்பித்தேன், அப்புறம் இந்த கதைகள் சொல்ல ஆரம்பித்தேன். இப்படி நிறையா பேர் வாழ்க்கையில் டேர்னிங் பாயிண்ட்ஸ் நிறையா வந்திருக்கு. எத்தனையோ இழந்தாலும் நிறைய நல்லதும் நடந்திருக்கு.
ரொம்ப அருமையாக இருந்தது கதை.